வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் சிலப்பதிகாரத்தின் மையப்பகுதியாக இருக்கிற மதுரை காண்டத்தில் இடம்பெற்றிருக்கிற கொலைக்களக்காதையின் சில வரிகளை கவனிக்க இருக்கிறோம். கோவலனும் கண்ணகியும் மீண்டும் ஒன்று சேருகிறார்கள். தங்களது காற்சிலம்பினை விற்று புதிய வாழ்க்கையை தொடங்கலாம் என்று பூம்புகாரில் இருந்து மதுரைக்கு பயணமாகிறார்கள். வழிநடத்தி அழைத்து வருகிற கவுந்தியடிகள் என்கிற சமண பெண் துறவியின் நெறிகாட்டுதலின்படி மாதரி என்கிற இடையர்குல பெண்ணின் பாதுகாப்பிலே அவர்கள் வந்து தங்குகிறார்கள். அன்றைய நாளிலே உணவு சமைத்து கண்ணகி பரிமாறுகிறாள். அப்பொழுது கண்ணகி பேசிக் கொண்டிருக்கிற போது சொல்கிறாள், நாம் இலக்கிய மேடைகளிலே அதனை கேட்டிருப்போம். அறவோர்க்கு அளித்தலும் அந்தணர் ஓம்பலும் துறவோர்க்கு எதிர்தலும் தொல்லோர் சிறப்பின் விருந்து எதிர்கோடலும் இழந்த என்னை என்று சொல்லுகிறாள். கோவலனாகிய கணவன் தன்னை விட்டு பிரிந்திருந்த போது அறவோர்க்கு பொருள் அளிக்கிற வாய்ப்பு இழந்து விட்டதையும், செந்தன்மை போன்றவர்களாக இருக்கிற அந்தணர்களுக்கு உதவுகிற தன்மையை இழந்து விட்டதையும், துறவிகளாக இருக்கிறவர்களை எதிர்கொண்டு அழைத்து அவர்களுக்கு தேவையான பொருள்களை வழங்குகிற வாய்ப்பு இழந்து விட்டதற்காகவும் தமிழகம் மிக நீண்ட காலமாக சிறப்புக்குரியதாக கருதுகிற விருந்தோம்பலை செய்ய முடியாமல் போய்விட்டதற்காகவும் கண்ணகி வருந்துகிறாள் என்று இளங்கோவடிகள் பதிவு செய்திருக்கிறார். இதிலும் கூர்மையான செய்தி என்னவென்றால், இந்த மூன்று வரிகளிலே இடம்பெறுகிற அந்த நான்கு செய்திகளிலே எதிர்கோடல், எதிர்தல் என்ற வார்த்தைகளை இரண்டு முறை இளங்கோவடிகள் பயன்படுத்துகிறார். துறவோர்க்கு எதிர்தலும் தொல்லோர் சிறப்பின் விருந்து எதிர்கோடலும் என்று சொல்கிறார். நம்முடைய வீட்டிற்கு விருந்தினர்கள் வருகிற போது அவர்களுக்கு உணவு பரிமாறினால் மட்டும் போதாது, அவர்கள் வருகிற போது மலர்ந்த முகத்தோடு எதிரிலே சில அடிகள் நாம் எடுத்து சென்று எடுத்து வைத்து அவர்களை அன்பு பாராட்டி வரவேற்க வேண்டும் என்ற நுணுக்கமான செய்தியும் இந்த வரிகளின் ஊடாக கண்ணகியின் குரலாக இளங்கோவடிகள் பதிவு செய்து தந்திருக்கிறார். எனவே விருந்தோம்பலை பின்பற்றுகிற போது நமது வீட்டிற்கு வருகிறவர்களை எதிர் சென்று வரவேற்போம், வெளியிலே செல்கிற போது வழிவரையில் சென்று வழி அனுப்புவோம் என்ற விருந்தியல் செய்தியை கண்ணகியின் குரல் வழியாக இளங்கோவடிகள் வழிகாட்ட நாம் பின்பற்றுவோம். நன்றி, வணக்கம்.